நான் நம்ப மாட்டேன். நான் நம்ப மாட்டேன்றதை விட அது ரொம்ப டேஞ்சர்ல கொண்டு போய்விடும், பெரிய ஆபத்துல கொண்டு போய்விடும். நீங்க என்னதான் ஆண்டவருக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பிரிச்சுவலா இருந்தாலுமே சில நேரங்களிலே வந்து நீங்கள் தனிமையா இருக்கும்போது பிசாசு வந்து உங்களை ரொம்ப அட்டாக் பண்ணுவான். நான் அதான் முந்த நாளைக்கு சொன்னேன் இல்ல, தாவீதை எங்கேயுமே அவன் அட்டாக் பண்ணல. எப்ப வந்தான் தெரியுமா? கூட்டத்தோட இருக்கும்போது அவன் தப்பு பண்ணல, தன்னுடைய படை வீரர்களோடு இருக்கும்போது அவன் தப்பு பண்ணல. ஆனா எந்த நேரத்துல எல்லாரையும் அனுப்பிட்டு அவன் தனியா இருந்தானோ அப்போ இன்விடேஷன், பாவம் செய்யக்கூடிய இன்விடேஷன் அவனுக்கு நேரடியா வந்துச்சு, நேரடியா வந்துச்சு. வந்து பிசாசு வந்து கையை நீட்டுறான், எங்க இருக்கிறான் அப்படின்னு. அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, யாராவது ஒருத்தர்கிட்ட பேசுறாரா ஆண்டவர்? அதே போல ஒவ்வொரு மனைவி சிஸ்டர்ஸுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய கணவனார நீங்க பாதுகாக்கணும்னா வேதம் சொல்லுகிறது, இரவிலும் உன் விளக்கு அணையாதிருப்பதாக. ஆமென். ஒரு உண்மையாய் புத்தியுள்ள ஒரு மனைவி, நல்ல வீட்டை கட்டுகிற மனைவி, எல்லாரும் எழும்புறதற்கு முன்னாடி எழும்புகிறாள், அதிகாலையிலே எழுந்து. அதே போல ஒரு நல்ல மனைவி, அவள் அவங்க வந்து இரவு தூங்கும் போது எல்லாரையும் தூங்க வச்சுட்டு சொல்லுங்க தூங்குவாங்க. இதுக்கு சில சில நேரத்தில் சில கணவனார் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. எனக்கு தூக்கம் வரல, நான் அங்கே இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன், நான் கொஞ்சம் வேலை இருக்குது. நான் சொல்கிறேன், முடிஞ்சா முடியுமான்னு தெரில, நீங்கள் ஒருவேளை காலையில் எழும்பி ஏதாவது மத்தியான நேரம் நீங்கள் வேலைக்கு போகலன்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் கூட நானும் கேட்கல. ஹலோ, என்ன நிறைய பேருக்கு வரவே மாட்டேங்குது வாய். வா பாஸ்டர் என்ன சொல்றீங்க, அவரோட விழிச்சிருக்கிறதுக்கா? அவரோட அதெல்லாம் முடியாது, எனக்கு தூங்க வேண்டாமா, எனக்கு தூங்க வேண்டாமா. சிலருக்கு வந்து யாரையுமே பார்க்க மாட்டாங்க.